எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுல இன்னைக்கு நாம thirupulivanam என்ற ஊர்ல தாங்க இருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா kanchipuram மாவட்டம் காஞ்சிபுரத்துல இருந்து உத்திரமேரூர் போற சாலையில 22 கிலோமீட்டர் தூரத்திலையும் உத்திரமேரூர்ல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்ன, புராணங்கள் என்னன்றதெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கோயிலோட வெளிப்புறமே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான இடம் இருக்குங்க. இங்க ராஜகோபுரத்துக்கு வெளியில தான் பலிபீடமும் நந்தியும் இருக்காங்க. இங்க கொடிமரம் இருந்திருக்குங்க, பிற்காலத்துல அழிஞ்சிருக்கு. இன்னமும் கொடிமரம் வைக்கப்படல. இந்த கோயிலும் புதுப்பிக்கப்படாம தான் இருக்கு. 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்தை கடந்து நாம உள்ள போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு முன் மண்டபம் இருக்கு. இங்க இருக்கிற தூண்கள்ல நிறைய வந்து சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலோட வரலாறை வந்து அந்த சிற்பங்களை அங்க செதுக்கி இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்ல நம்ம கோயிலுக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இந்த மண்டபத்தை கடந்து நாம கோயிலுக்குள்ள போகும்போது அர்த்த மண்டபத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. மிகப்பெரிய ஒரு மண்டபமா இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு இருட்டா இருக்குங்க. லைட் வெளிச்சம் கூட கிடையாது. ஏன்னா இந்த கோயில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல. ஸ்ரீ அமிர்தவல்லி குஜாம்பாள் உடனுரை ஸ்ரீ viyagapureshwarar திருக்கோயில். இந்த மண்டபத்துக்குள்ள போகும்போதே நாம பழமையான கோயிலுக்கு வந்திருக்கிறதான அந்த ஃபீலிங் வந்து உணர முடியும். இங்க இருக்கிற தூண்கள்லாம் பார்த்தாலே தெரியும், இது வந்து சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்ட்டுங்க. உள்ள சுவாமி வீதி உள்ள வரதுக்கான வாகனங்கள்லாம் இங்க வந்து வச்சிருக்காங்க. இங்க மயில் வாகனம், நந்தி வாகனம் எல்லாமே இருக்கு. ரொம்பவுமே ஒரு பழமையான கோயில். இந்த கோயிலோட அமைப்பு தரமட்டத்துல இருந்து 5 அடி உயரத்துல இருக்கும். ஒரு 5-6 படிகள் நம்ம மேல ஏறி தான் உள்ள கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்குங்க. இதை வந்து தூங்கானை மாட கோயில்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம கஜபிருஷ்ட வடிவ கோயில்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த 5 படிகள் ஏறின உடனே இங்க 2 பெரிய தூண்களை நம்ம பாக்குறோம். இது வந்து சிங்கமுக தூண்களா இருக்குங்க. 2 தூண்கள்லயுமே சிங்கமுகமா இருக்கு. ரொம்பவுமே பிரம்மாண்டமா அந்த தூண்கள் இருக்கு. அதை கடந்து நாம உள்ள போனதுக்கு அப்புறமா கருவறைக்குள்ள இருக்கிற இறைவன் சதுர வடிவ பீடத்துல ஆவுடையார நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோயில் பல்லவர்களோட ஆட்சி காலத்துல நந்திவர்மா மன்னனால் செங்கற் கோயிலாக கட்டப்பட்டது. அதுக்கப்புறமா வந்த சோழர்கள் முதலாம் குலோத்துங்க சோழன் இதை வந்து கற்றளியா எழுப்பியிருக்காருங்க. ரொம்பவுமே அழகும் பிரம்மாண்டமும் வாய்ந்த இந்த கோயிலுக்குள்ள இந்த துவாரபாலர்கள் 8 அடி உயரத்துல 2 பக்கமுமே ரொம்பவுமே பிரம்மாண்ட முறையில நம்மளால பார்க்க முடியுது. உள்ள கருவறையில இருக்கிற சிவனை வீடியோ எடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இருந்தாலும் நான் வந்து அதை எடுக்கலைங்க, அதை தவிர்த்துட்டேன். ஏன்னா கோயிலுக்குள்ள வந்து பூசாரி யாரும் இல்லை. அன்னைக்கு வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிருந்த நாள்ன்றதால அவர் தட்சிணாமூர்த்தி ஆண்டா இருந்தாரு. எனக்கு வாய்ப்பு இருந்தும் ஏனோ எனக்கு மூலவரை வந்து வீடியோ எடுக்கணும்ன்றது தோணலாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற அந்த சதுர வடிவத்துல இருக்கிற லிங்கத்தை நீங்க நேர்ல பார்க்கும்போது கிடைக்கிற அனுபவம் வீடியோ மூலமா கண்டிப்பா எப்பயுமே கிடைக்காது. நாம கோயிலோட உட்புறம் தான் நம்ம சுத்தி வந்துட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து தூங்கானை மாட கோயில்னு சொல்லியிருக்கோம். தூங்கானை மாட கோயில்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு யானை தூங்கும் போது அதனுடைய பின்புறம் எப்படி இருக்குமோ அதை போன்ற வடிவமைப்புல கட்டப்பட்டது தாங்க. தொண்டை மண்டலத்துல மட்டுமே 108 கோயில்களை இந்த போல கட்டியிருக்காங்க. நம்ம சேனல்லேயே கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோக்கு மேல தூங்கானை மாட கோயில்களை வந்து பதிவிட்டு இருக்கோம்.
இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி சிம்ம ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்றாங்க. இவர் பேரு சிம்ம தட்சிணாமூர்த்தி அப்படின்னு தாங்க கூப்பிடுறாங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்க இந்த கோயில வந்து வழிபாடு பண்ணா அவங்களுடைய தோஷங்கள் நீங்கும், நன்மைகள் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும்னா இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கினா போதும், அவர்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை வலுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அற்புதமான இந்த கோயில்ல இப்ப நாம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ற நீர் கீழே இருக்கிற இந்த கல் தொட்டி வழியா வந்து அதுக்கப்புறமா வெளியேற்றப்படுதுங்க. இந்த கல் தொட்டியும் கிட்டத்தட்ட 1000 வருடம் பழமையானதுதான். அந்த கல்லுல ரொம்பவுமே நேர்த்தியாகவும் அதை வந்து செதுக்கி இருக்காங்க. இங்க நிறைய சிறிய சிறிய சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த சிற்பங்கள் அனைத்துமே சோழர் காலத்து சிற்பங்கள், இல்லைன்னா அவர்களுக்கு கீழே இருந்த அந்த சிறு குறுநில மன்னர்களால் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோயிலை சுத்தி நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. இங்க வந்து pallavas இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணதுக்கான கல்வெட்டுகளும் இருக்கு. சோழர்களோட கல்வெட்டுகள் அதிகமா வந்து காணப்படுது. இப்ப இந்த கோயிலோட புராணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். வியாகரபாத முனிவர் அவருடைய மனைவி பதஞ்சலியோட இந்த இடத்துக்கு வந்திருக்காருங்க. இங்க இருக்கிற சிவபெருமானை வந்து வணங்கியிருக்காரு. இங்கேயே இருந்து சிவனுக்கு தொண்டுகள் செஞ்சிருக்காரு. அவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, பூக்கள் மலர்ந்த உடனே வண்டுகள் வந்து அதுல இருந்து தேனை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூக்களை பறிச்சு சிவனுக்கு மாலையா எடுத்துட்டு போய் போடுறதுதான். அந்த மாதிரி அவர் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் அவர் காலையில எழுந்து போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்கு. வண்டுகள் அந்த பூல இருந்த தேனை வந்து உறிஞ்சி எடுத்துட்டு இருக்குங்க. இதனால மனம் உடைஞ்ச அந்த முனிவர் சிவபெருமான மனமுருகி வேண்டி இருக்காரு. சிவபெருமானும் அவருக்கு காட்சி கொடுத்து புலியோட கண்களும் கால்களும் அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. அதனால இரவுலையும் நல்லபடியா கண்கள் தெரியணுன்றதுக்காக இந்த உருவத்தை வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஆனந்தத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவபெருமானை அப்படியே கட்டி பிடிச்சிருக்காரு. அப்போ அவருடைய கால்கள்ல இருந்த அந்த புலி நகை கீறல்கள் சிவபெருமான் மேல பட்டிருக்கு. இன்னைக்கும் நம்ம மூலஸ்தானத்துல அந்த நகைக்கீறல்களையும் அதன் மேல சந்தனம் தடவுறதையும் நம்மளால பார்க்க முடியும். கோயிலோட முன் மண்டபத்துல இருக்கிற தூண்ல அந்த காட்சியை சிற்பமா செதுக்கி இருக்காங்க. அதனாலேயே இங்க இருக்கிற இறைவனுக்கு viyagapureshwarar என்ற பெயர் வரவும் காரணமா ஆயிடுச்சுங்க. வியாகர் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ்ல என்ன பெயர்னா புலின்னு பெயர். அதனாலே இந்த இடம் வந்து thirupulivanam, அதாவது திருப்புலி வளமா இருந்திருக்கணும். ஏன்னா புலி வந்து இறைவனை வழிபட்டதால அது புலி வளமாக இருந்திருக்கணும். பிற்காலத்துல மருவி இன்னைக்கு thirupulivanam என்ற பெயரோட அழைக்கப்படுது. இப்ப நம்ம கோயிலோட வெளிப்புறம் தாங்க சுற்றி வர போகிறோம். மிக பிரம்மாண்டமான கற்களால், அதுவும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கற்றளி கோயில்களாகவும் மிக பிரம்மாண்டமான இடத்துலையும் இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சோ நம்ம அப்படியே நம்ம வெளிப்புறத்தை சுற்றி வந்து அதுக்கப்புறமா கோயிலுக்கு வெளியில தனி சன்னதியில அமிர்த குஜாம்பாள் இருக்காங்க. அவங்களையும் நாம பார்க்க போறோம்.
கோயிலோட வெளிப்பிரகாரத்துல இங்க பெரிய ஒரு ஆலமரத்துக்கு அடியில நாகதேவதையும் இருக்காங்க. சோ அந்த நாகங்களையும் நாம வணங்கிட்டு இதுக்கு பக்கத்திலேயே ஒரு சிவன் கோயிலும் இருக்குங்க. அந்த சிவலிங்கத்தையும் நம்ம வழிபட போறோம். இங்க சித்தர் பீடம் இருப்பதாகவும் இங்க இருந்து தியானம் பண்ணா மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இங்க நிறைய பேர் வரவங்க இங்க உட்காந்து தியானம் எல்லாம் பண்றாங்க இந்த பீடத்து மேல அமர்ந்து. இங்க இருக்கிற சிவபெருமானை நாம வணங்கிட்டு அப்படியே அடுத்ததா அம்மனை தாங்க பார்க்க போறோம். அம்மையான அமிர்த குஜாம்பாளுக்கான தனி சன்னதியும் மிக பெரிய அளவுல கட்டப்பட்டிருக்கு. நாம கோயிலுக்குள்ள போனதுமே முதல்ல சிம்ம வாகனங்களையும் அப்படியே அதை சுத்தி இருக்கிற நிறைய லிங்க வழிபாடுகளையும் பார்க்க முடியும். நிறைய இங்க லிங்கங்கள் இருந்திருக்குங்க. அது காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு. மீதி மீட்டெடுத்ததை அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். உள்ள இருக்கிற அம்மனை பார்க்கும்போது அந்த பேரழக வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. அப்படியே ஒரு பெண்மணி உள்ள நின்னா எப்படி இருக்கும், நம்ம அம்மாவை நம்ம பார்க்கும்போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஒரு ஃபீலிங்லேயே உள்ள வந்து அம்மனை நம்மளால பார்க்க முடியும். அவங்களுக்கும் உள்ள தனி சுற்று ஒண்ணு இருக்குங்க, உட்பிரகார சுற்று. அந்த உட்பிரகார சுற்று தான் இப்ப நாம சுத்திட்டு இருக்கோம்.
இந்த தூணை பாருங்க, கீழே எந்த அளவுக்கு ஒரு சிற்பங்கள் வந்து அங்கே செதுக்கி இருக்கப்பட்டிருக்குன்னு. அப்படியே மேலே வரும்போது அதுக்கு ஒரு டிசைனுங்க, அதுக்கு மேலே ஒரு டிசைன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த தூண்களை பார்க்கும்போது இது வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு தெரியுது. ஆனால் இந்த தூண் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான நிலையில் இருக்குது. ஸோ இதனுடைய வரலாறு என்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற தூண் வேலைகள் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது பக்கத்துலேயே பாருங்கள், அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும் இந்த தூண். இந்த தூணோட வேலை வந்து முடிக்கப்படலை. அதுக்குள்ளே உள்ள ஆட்சி வந்து முடிஞ்சுதானு தெரியல. ஏன்னா நிறைய வந்து தூண்கள் அது மாதிரி தான் இருக்குது.
கோயிலுக்கு வெளியே மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டபமும் இருக்கு. ஆனா அந்த மண்டபத்துக்குள்ள நம்மளால போக முடியல. ஏன்னா சுத்தி எல்லாமே கிரில்ல அடைச்சிட்டாங்க. உள்ள போறதுக்கு வழி இல்லாதால நம்மளால அந்த மண்டபத்தை வந்து பார்க்க முடியலங்க.
நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு முறை இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து இறைவனோட அருளை பெறுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு அற்புதமான அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.